வணக்கம், welcome to Muppadai Training Academy. இன்னைக்கு நம்ம டாப் டுவெண்ட்டி கொஸ்டின் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன சார் அந்த டாப் கொஸ்டின்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்த்துடலாங்களா? Light enters the eye from dash. சரிங்களா? கண்ணின் ஒளி புகும் படலம் எது அப்படின்ற கேள்வி வந்து கேட்கிறாங்க. அப்ப கண்ணின் ஒளி புகு படலம்னா எது? சோ இதுக்குண்டான சரியான விடையை நம்ம எடுத்தோன்னே பார்க்கணும். முன்னாடி மொத்த கொஸ்டினும் டிஸ்கஷன் நம்ம பார்த்துடலாம். இந்த சிலியரி தசைகள் அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கறோம் இல்லையா? இந்த சிலியரி தசைகள்னா என்ன, எதை பத்தி? கண்ணினுடைய அந்த லென்ஸ் லென்ஸ் இருக்கு இல்லையா கண்ணுல, அந்த லென்ஸுடைய வடிவத்தை மாற்றுறதுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கு வகிக்கிறது இதுதான். அதுக்கடுத்து கார்னியா. இந்த கார்னியான்றது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒளி முதல்ல இதன் வழியாகத்தான் நுழையும். ஆக்சுவலா இது எப்படி சொல்லலாம்? ஒளி புகும் படலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் கார்னியா. அதுக்கடுத்து ஐரிஸ். ஐரிஸை பத்தி நம்ம பார்க்கணும்னா என்ன என்ன சொல்லலாம் ஐரிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தா, ஒளியை வந்து இவ்வளவுதான் வரணும், ஆஹ் இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு. அப்ப ஒளியை கட்டுப்படுத்துவது, ஒளியை கட்டுப்படுத்துவது ஒளியை கட்டுப்படுத்துவது இதனுடைய முக்கிய வேலையா பார்க்கப்படுது. அதுக்கடுத்து பார்க்கும்போது இந்த ரெட்டினால் இருக்கு இல்லையா, இந்த ரெட்டினால ரெட்டினாவில் படத்தை என்ன பிக்சர் இருக்கோ அந்த படத்தை வந்து விழ செய்யறது இதனுடைய முக்கிய வேலையா பார்க்கப்படுது. அப்போ கொஸ்டின் என்ன கேட்கறாங்க பார்க்கலாம். கண்ணின் ஒளி புகு படலம் எதுன்னு கேட்கறாங்க. அப்போ ஒளி புகும் படலம்னா என்ன ஆன்சரு? கார்னியா. மத்த ஆன்சரையும் நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? இதை கூடுதல் தகவலை ஜஸ்ட் சும்மா அப்படி நோட் பண்ணிக்கலாம், பார்த்துலாங்களா? நெக்ஸ்ட் செகண்ட் கேள்வி பார்க்கலாம். என்ன இருக்கு? The radius of curvature of a spherical mirror is forty centimeter. Its focal length is dash centimeter. புரியுதுங்களா? ஒரு கோளக ஆடியின் வளைவு ஆரம் நாற்பது சென்டிமீட்டர் எனில் அதன் குவிய தொலைவு டேஷ் சென்டிமீட்டர் ஆகும். சரிங்களா? சோ அதை பத்தி பார்த்துடலாங்களா? என்ன கேக்குறாங்க? குவிய தொலைவு கேக்குறாங்க.
குவிய தொலைவு தெரியாது. என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க? வளைவு ஆரம் கொடுத்துருக்குறாங்க. வளைவு ஆரம், வளைவு ஆரம் எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க? நாற்பது சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதை பத்தி பார்த்துடலாங்களா? ஸோ இதுக்குண்டான ஃபார்முலா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வளைவு ஆரம், வளைவு ஆரம் which means சரிங்களா, அதனுடைய radius of curvature spherical mirror சரிங்களா, டிவைடட் பை டூ. அப்போ ஆன்சர் என்னது? ஃபார்ட்டி டிவைடட் பை டூ சரிங்களா? அப்போ கேன்சல் பண்ணாது டுவெண்ட்டி சென்டிமீட்டர். அப்போ டுவெண்ட்டி சென்டிமீட்டர் எங்க ஆன்சர் வருது? ஆப்ஷன் பின்றதான் இதுக்கு உண்டான சரியான விடையா வருது. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கலாம் ப்ராப்ளம்ஸ். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்த்துடலாங்களா? வாங்க பார்த்துடலாம். என்ன கேட்குறாங்க? எந்த ஒரு ஊடகத்திலும் தனித்த ஒளிவிலகல் எண் எப்போதும் டேஷ் ஆக இருக்கும். Absolute refractive index of the any medium is always என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒன்னை விட அதிகமாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒளி விலகல்னா என்ன? சரிங்களா? ஒளி விலகல் எண் அப்படின்னா என்ன? சரிங்களா? ரெஃப்ராக்டிவ் ரெஃப்ராக்டிவ் ஆஃப் இண்டெக்ஸ் ஈஸியா நான் சொல்றதை புரிஞ்சுங்க. ஒளி விலகல்னா என்ன அப்படின்றது சரிங்களா? ஒளி விலகல்ன்றது ஓர் ஊடகத்திற்கும் மற்றொரு ஊடகத்திற்கும், ஒளியானது ஓர் ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது அதன் குத்துக்கோட்டை பொறுத்து ஒளி விலகி செல்லும் நிகழ்வு ஒளி விலகல்னு நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிளா ஒரு வாட்டர் கிளாஸ்ல நம்ம ஒரு பெண்ணை போட்டிருந்தா பெண்டா இருக்கிறது போல தெரியுது. ஸோ எக்ஸட்ரா நம்ம சொல்லிட்டே போலாம். சரிங்களா? இது ஒளி விலகல் என்ன நம்ம சொல்றோம். எப்பவுமே ஒன்னை விட அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? தனித்த ஊடகத்துல. இது ரொம்ப இயல்பானது, பேசிக்கான கேள்விதான், நோட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் பார்க்கலாங்களா? என்ன இருக்கு fourth question? The convex lens has a radius of curvature as forty centimeter. The power of lens is dash. சரிங்களா? அப்போ பவர் ஆஃப் லென்ஸ் நமக்கு தேவை. ஃபர்ஸ்ட் எஃப் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பவர் ஆஃப் லென்ஸ் என்ன ஃபார்முலா? One by F. அதே போல லென்ஸ் திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர்ன்றதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். இதுக்கு எஃப்ன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப எஃப் கண்டுபிடிச்சிடலாங்களா? எஃப் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நாற்பது சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, இந்த நாற்பது சென்டிமீட்டரை நம்ம என்னவா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா மீட்டரா கன்வெர்ட் பண்ணணும். அப்போ ஆர் பை டூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்ப இதை மீட்டரா நம்ம கன்வெர்ட் பண்றோம். அப்ப கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு இதுக்குண்டான சரியான விடை என்னவா கிடைக்கும்? அப்ப நாற்பதை ஃபுல் அண்ட் ஃபுல்லா மீட்டரா கன்வெர்ட் பண்ணி பாருங்க. சரிங்களா? அப்ப நாற்பது மீட்டரா கன்வெர்ட் பண்ணா நமக்கு ஜீரோ புள்ளி நாலுன்னு வரும். அந்த ரெண்டு நம்ம கேன்சல் பண்ணோம்னா ஜீரோ புள்ளி ரெண்டு. இந்த ஜீரோ புள்ளி ரெண்டை நம்ம இங்கே வச்சுக்கிறோம். அப்ப P is equal to one by எஃப்னு இருக்கு இல்லையா? அப்போ ஒன் டிவைட் பை எஃபோட வேல்யூ என்னது? ஜீரோ பாயிண்ட் டூன்னு வரும். நம்ம டிவைட் பண்ணா ஃபைவ் ஆன்சர். சரிங்களா? அப்ப இதுக்கு உண்டான, அதான் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ இல்லை ஃபைவ்ன்றது போல வரும். சரிங்களா? அப்ப இதுக்கு உண்டான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தா திறன் அதை டயாப்டர் என்ற அலகால சொல்லுவோம். அப்ப டயாப்டர் அப்ப zero point sorry five point zero diopter என்பதுதான் இதுக்கு உண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? சம்ஸ் நோட் பண்ணிக்கலாம். அதடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் பார்த்துடலாம். The power of a lens is minus five diopter, its focal length is dash. ஒரு லென்ஸின் திறன் மைனஸ் அஞ்சு டி எனில் அதன் குவிய தொலைவு என்ன? இப்ப குவிய தொலைவு ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும். எஃப் is அதாவது one by F P power வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒன் பை எஃப்ன்றது நமக்கு எஃப் தான் தேவை. அப்ப இந்த பி இந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்ப கொண்டு போயிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? F is equal to F is equal to one by பின்றது நமக்கு கிடைக்கும். அப்போ ஒன் பை இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, மைனஸ் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம கேன்சல் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் ஜீரோ பாயிண்ட் டூ மீட்டர்னு கிடைக்கும். சரிங்களா? மொத்தமா நமக்கு அப்போ இது நம்ம சென்டிமீட்டர்ல தான் நமக்கு தேவை. அப்போ இதை சென்டிமீட்டரா நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா இருபது சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கும். மைனஸ் மைனஸ் இருபதுன்றது. அப்ப நமக்கு முழுமையா என்ன கிடைச்சது? அவங்க கேட்கப்பட்ட அந்த குவிய தொலைவு என்பது கிடைக்கப்பட்டது. அப்போ மைனஸ் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ன்றது எங்க இருக்குது? ஆப்ஷன் பி என்பதுதான் சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? சோ நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆறாவது கேள்வி போயிடலாங்களா? ஆறாவது கேள்வி என்ன இருக்கு? Out of indigo, green, orange and yellow colours, which colour has least refractive index? Indigo, பச்சை, ஆரஞ்சு, மஞ்சள் நிறங்களில் எதன் ஒளி விலகல் எண் குறைவு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆமாங்களா? அப்ப இருக்கிறதுலே ஒளி விலகல் எண் அதிகமா இருக்கிறது சிவப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப குறைவா இருக்கிறது ஊதா நிறம் நமக்கு தெரியும். அப்ப இதுல ஊதா நிறம் எதுனா இருக்கா? இல்ல. பச்சை வராது, ஆரஞ்சு வராது, இண்டிகோவும் வராது. அப்போ மஞ்சள் என்பதுதான் இதுக்கு உண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? சோ மஞ்சள் இதுக்குண்டான சரியான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி பார்த்தலாம். Which of the following medium has the lowest refractive index? Lowest refractive index அப்படின்னாலே வைரம் அதிகமா இருக்கும். அதோட பார்க்கும்போது எண்ணெய், சரிங்களா? அதுல ஒளிவிலகல் எண் வந்து அதிகமா இருக்கும் கம்பல்சரி. பெட்ரோலும் சேம் தான், சரிங்களா? எண்ணெயில இருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதா. அப்போ ரொம்ப குறைவானது அப்படின்னா அந்த ஒளிவிலகல் எண் இருக்கா இல்லையான்ற அளவுக்கு தெரியக்கூடியதுன்னா கம்பல்சரி காற்று தான், சரிங்களா? ஸோ இதுக்குண்டான சரியான விடை காற்று. ரொம்ப பேசிக்கான கேள்வி. ஸோ இதை பத்தி நம்ம பார்த்துடலாம். எயித்து கொஸ்டின் பாருங்க. எயித்து கொஸ்டின் என்ன கொடுக்குறான்? Which of the following is not used to make lens? பின்வரும் ஒன்றில் எவை லென்ஸாக பயன்படுத்த முடியாது? ரொம்ப ரொம்ப பேசிக்கான கேள்வி இது. ப்ரிப்பேர் பண்ணணுன்றதெல்லாம் கூட அவசியம் இல்லை, சரிங்களா? நீர் நீர் ஒரு வகையான லென்ஸ். எப்படி சார்? இந்த காணல் நீர், அதாவது அதை விட விட்டுடலாம், புள்ளின் நுனியில, சரிங்களா, லென்ஸ் மாதிரி செயல்படும் என்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அடுத்து பிளாஸ்டிக், அதுவும் லென்ஸ் மாதிரி செயல்படும். கண்ணாடி செயல்படும். ஆனா மணல், மண் எதுவுமே கம்பல்சரி செயல்படாது, சரிங்களா? ஸோ இதுக்குண்டான சரியான விடை மணல். நோட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாங்களா? அடுத்து பார்க்கலாம். Ninth question, power of the lens is inversely proportional to dash. லென்ஸின் திறன் டேஷுக்கு எதிர்த்தகவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் லென்ஸின் திறன், சரிங்களா? லென்ஸின் திறன் அப்படின்னாலே டயா, லென்ஸின் திறன் பவர் அப்படின்றது, லென்ஸின் திறனின் எஸ்ஐ அலகு டயாப்டர் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த லென்ஸின் திறன் எதுக்கு நேர்த்தக எதிர்த்தகவில் அமையும் அப்படின்னா எதுக்கு ஆப்போசிட்னா குவிய தொலைவு. இது அதிகரிச்சா அது குறையும், அது குறைஞ்சா இது அதிகரிக்கும், அது அதிகரிச்சா இது குறையுன்றது போல இன்டைரக்ஷனல் ப்ரொபோர்ஷனலா தான் கம்பல்சரி அமையும், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்துடலாங்களா? டென்த் கொஸ்டின் பார்த்துடலாம். Focal length of the concave lens of the power ten diopter is. இதுல நம்ம ரொம்ப முக்கியமான எதை பார்க்கணும்னா கான்கேவ் லென்ஸ், அதாவது குழி லென்ஸ் அப்படின்னு சொல்றோம். குழி லென்ஸ் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நோட், குழி லென்ஸ்னா மைனஸ்ல நம்ம எடுத்துக்கணும் கொடுக்கப்பட்ட அந்த மதிப்பை. அப்ப என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? குவிய தொலைவு கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப பவருக்கு உண்டான ஃபார்முலா என்னது? ஒன் பை எஃப் என்பது பவருக்கு உண்டான ஃபார்முலா. அப்ப எஃப் எந்த சைடு கொண்டு வந்துடுறோம், பி அந்த சைடு கொண்டு போயிடுறோம். அப்படி கொண்டு போகும்போது F is equal to one by P அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், சரிங்களா? இப்போ ஒன் பை பி. அப்போ ஃபார்முலா என்ன நமக்கு? One by P one by டென். அப்போ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும்? அப்போ மைனஸ் தான் கிடைக்கும். இந்த ஆன்சர் நம்ம பார்க்கும்போது ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் நமக்கு கிடைக்கும். அந்த மைனஸ் அப்படி இங்க கொண்டு போகும்போது மைனஸ் ஜீரோ புள்ளி ஒரு எம் என்பது சரியான விடையா பார்க்கப்படும். மைனஸ் ஜீரோ புள்ளி ஒன்று என்பது எங்க இருக்கு? இங்க இருக்கு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் டி என்பது இதுக்கு சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? நோட் பண்ணிக்கங்க. அடுத்து லெவன்த் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம். Sound waves cannot travel in the dash. ஒளி அலைகள் டேஷில் பரவாது. ஒளி அலைகள் சவுண்டு எனர்ஜின்றது பரவாது. அதனாலதான் விண்வெளி பயணம் செல்பவர்கள் இல்லை நிலவுக்கு பயணம் செல்பவர்கள் எல்லாமே தலை கவசத்துல ஒரு மைக் மாதிரி ஒண்ணு யூஸ் பண்றாங்க இல்லையா, அது ஒலி அலைகளை ரேடியோ அலைகளா மாற்றுவதன் மூலமாக தான் ஒருவருக்கொருவர் கம்யூனிகேஷன் வந்து செய்ய முடியுது. சரிங்களா? அப்ப அந்த இடத்துல ஒலி அலைகள் பரவாது, ஈர்ப்பு விசை, காற்று அந்த இடத்துல எல்லாமே சுழின்றதால. அப்போ ஒலி அலைகள் டேஷில் பரவாது, வெற்றிடம் வேக்யூம்ல கம்பல்சரி பரவாது. சரிங்களா? ஸோ லெவன்த் கொஸ்டினுக்கு உண்டான சரியான விடை ஆப்ஷன் சி வெற்றிடம். அடுத்து டுவெல்த் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம். என்ன கேக்குறாங்க? சோனாருடைய ஃபுல் ஃபார்ம் கேக்குறாங்க. ஆமா தானே? அப்ப சோனாருடைய விரிவாக்கம் என்னது? ஆப்ஷன் ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதா நமக்கு சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங்ன்றதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஒரு பேசிக்கானது சோனார். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த ரேடார் எங்க பயன்படுது, சோனார் எங்க பயன்படுது? சரிங்களா? கடல் வழி, அதுக்கப்புறம் பார்க்கும்போது விமானங்கள்ல ரேடார், இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது. மீன்களுடைய இருப்பிடங்கள், தடை பா அதிகப்படியான எதனா பாறை முகடுகள் அதிகமா இருக்கான்றதெல்லாம் தடை அறிவதற்காக பயன்படக்கூடியது. சரிங்களா? இதனுடைய பேசிக்கான ஒரு பிரின்சிபல் வந்து டாப்ளர் வளைவுன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை டுவெல்த் கொஸ்டினுக்கு. சரிங்க. அதை அடுத்து to hear distinct echo the time travel between the original sound and the reflected sound must be dash. எதிரொலியை தெளிவாக கேட்க வேண்டுமெனில் ஒலி மற்றும் எதிரொலிக்கு இடைப்பட்ட குறைந்தது எவ்வளவு இருக்க வேண்டும்? சரிங்களா? எவ்வளவு இருக்கணும் அந்த டிஸ்டன்ஸ், எதிரொலிக்கு உண்டான நிபந்தனைகள் அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா? அப்போ எவ்வளவு தொலைவு இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பதினேழு மீட்டர்ல இருந்து பதினேழு புள்ளி ரெண்டு, அந்த ரவுண்டடா பார்க்கும்போது பதினேழு, எக்ஸாக்டா பார்க்கும்போது பதினேழு புள்ளி ரெண்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவ்வளவு மீட்டராவது குறைஞ்சபட்சம் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? காற்றினுடைய ஈரப்பதத்தினுடைய அளவு. அதே போல ஒளி அப்படின்னு எடுத்துக்கணும்னாக்கா முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்டுக்கு வந்து போகும் இல்லையா? அது போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும். அப்படி ரிட்டர்ன் வரும்போது அந்த இடைவெளி எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒரு செகண்ட் கேப் இருக்கும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பதினாலாவது பார்த்துடலாம்.
எதிரொலி அல வரைவு. சரிங்களா? எக்கோ கார்டியோகிராம் எதனுடன் தொடர்புடையது? சரிங்களா? இந்த எக்கோ கார்டியோகிராம்ன்றது என்ன? சரிங்களா? டாப்ளர் விளைவுடன் தொடர்புடையது. சிம்பிளா நம்ம சொல்லணும்னா டாப்ளர் விளைவுனா என்னன்னு தெரிஞ்சா இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸி. கேட்குனர் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க, லிசனர். சவுண்ட் சோர்ஸ், சோர்ஸ் நம்ம சொல்றோம். இப்ப இங்க இருந்து ஒரு ட்ரைன் நம்ம இங்க இருக்கோம்னு வச்சுக்கலாம், ஒரு புரிதலுக்காக. இந்த சோர்ஸ்ன்றதா ட்ரெயின். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஏதோ ஒரு ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த ட்ரெயினோ பஸ்ஸோ இருக்குன்னு வச்சுக்கலாம். இது ஃபுல் அண்ட் இங்க இங்க ட்ராக்ல வந்துட்டு இருக்கு. தொலைவா தொலைவா அது வரும்போது, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல வரும்போது அதனுடைய சவுண்டு ரொம்ப குறைவா கேட்கறது போலவும், அருகருகே செல்ல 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 அதிகமா கேட்கறது போலவும், இவங்களை தாண்டி போயிட்டு பிறகு மீண்டும் குறைவது போலவும், அதாவது அதிர்வெண்ணில் ஏற்படக்கூடிய தோற்ற மாற்றம். ஸ்டார்டிங்ல ஒரு சவுண்டும், நம்மளை அருகில் நெருங்கும் போது ஒரு சவுண்டும், நம்மளை விட்டு கடந்து சென்றா ஒரு சவுண்டும், அந்த சவுண்டு குறைந்து அதிகமாகி மறுபடியும் குறையிறது போல இருக்கும். அதுக்கு என்ன ரீசனு அப்படின்னு பார்த்தா சார்பு இயக்கம். சார்பு இயக்கம் ஆங்கிலத்துல ரிலேட்டிவ் மோஷன் சொல்லுவாங்க. இந்த ரிலேட்டிவ் மோஷனாலதான் இந்த விளைவு ஏற்படுது. இதை யாரு சொன்னார் அப்படின்னா கிறிஸ்டியன் டாப்ளர் என்பவரால சொல்லப்பட்டதால இதுக்கு டாப்ளர் விளைவுன்னு பெயர் வைக்கப்பட்டது. சரிங்களா? சோ இந்த டாப்ளர் விளைவினுடைய அடிப்படையில் தான் வாகனங்களுடைய வேகம், அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஸ்டார்ஸ், சில கோள்களுடைய இயக்கங்கள், ரேடாரு, சோனாரு, இது எல்லாத்துலயுமே அதிக அளவுல இந்த டாப்ளர் விளைவு வந்து பயன்படும். சரிங்களா? நோட் பண்ணிக்கலாம். அதையடுத்து ஃபிஃப்டீன்த், இப்போதான் நம்ம சோனாரை பத்தி ரேடாரை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஸோ அந்த கேள்வி என்ன? The word radar is stands for என்னது? அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சரிங்களா? என்னது? ரேடியோ டிடெக்ஷன் அண்டு ரேஞ்சிங். சரிங்களா? இப்போ option D, radio detection and ranging. மொத்தது இந்த ரெசல்யூஷன் வராது, ரெகனேஷன் வராது. சரிங்களா? இதெல்லாம் எதுவும் வராது. ஆப்ஷன் டி என்பதுதான் இதுக்கு சரியான விடை. ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் அதோட நோட் பண்ணிக்கோங்க. அதை அடுத்து பதினாறாவது கேள்வி நம்ம பார்த்துடலாமா? In dash speed of sound is there fastest. டேஷில் ஒளியின் வேகம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒளி சவுண்டை பொறுத்த வரையும் நீர், எஃகு வராது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது மண்ணெண்ணெய், எஃகு வரும், மண்ணெண்ணெய், காற்று. சரிங்களா? இந்த ஆக்சுவலா திட, சரிங்களா, திரவ, வாயு இப்படிதான் இருக்கும். எதை பொறுத்த வரையில? சவுண்டை பொறுத்த வரையில. அப்ப திடம் தான். அப்ப இது எல்லாமே நீர்மம், இதுவும் நீர்மம். சரிங்களா? இது காற்று. அப்ப திடப்பொருளை தான் அதிகமா இருக்கும். அப்ப ஆன்சர் என்ன நமக்கு? கம்பல்சரி எஃகு, ஸ்டீல். திடப்பொருள்ல அதிகப்படியான நமக்கு அந்த பயணத்தை வந்து அதிகரிக்கும், ஒளியின் வேகத்தை வந்து அதிகரிக்கும், ஸ்பீடை வந்து கொடுக்கும். அப்ப இதுக்கு உண்டான சரியான விடை எது அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டீல். அதுக்கடுத்து பதினேழாவது பதினேழாவது கேள்வி நம்ம பார்த்தலாம். Which of the following will have a maximum speed of sound at twenty-five degree Celsius? கீழ்கண்டவற்றில் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் எந்த ஊடகத்தின் ஒளியின் வேகம் அதிகமாக இருக்கும்? இப்ப மொத்தமா பார்க்கும்பொழுது எதை கொடுத்துடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒண்ணு பார்த்தோம், திடப்பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த திடப்பொருள்ல மொத்தமா கொடுத்தா எதெல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அப்போ பித்தளை பிராஸ் கம்பல்சரி வராது. அதுக்கடுத்து பார்க்கும்போது இரும்பு, அலுமினியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எஃகா அப்படின்னு பார்த்தா எது வரும் பார்த்தா அலுமினியம் என்பது. இது இது எல்லாத்துலயுமே டாப் மோஸ்ட் அப்படின்னு எடுத்தோம்னா ஆன்சர் அலுமினியம் என்பது இதுக்கு உண்டான சரியான விடையா பார்க்கப்படுது. சரிங்களா? அதுக்கடுத்து பதினெட்டாவது கேள்வி நம்ம பார்த்துடலாங்களா? இந்த பதினெட்டாவது கேள்வியில என்ன சொல்றாங்க கொஸ்டின்ல? Find the speed of sound in air, அதை பத்தி சொல்றாங்க. அப்ப அதை பத்தி பார்த்துடலாம். காற்றின் ஒளியின் திசைவேகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒளியின் திசைவேகம் அப்படின்னும் போது முன்னூத்தி முப்பத்தி ஒண்ணு கரெக்டா கொடுத்துட்டாங்க. மீட்டர் இன்வெர்ஸ் ஒன்னுன்றதா. அப்ப இன்வெர்ஸ் டூ வராது, இன்வெர்ஸ் ஒன் வராது. சாரி, இங்க ஒன்னு இருக்கு. சரிங்களா? பவர் ஒன்னு, இன்வெர்ஸ் டூ, பவர் டூ எல்லாம் இருக்கு. அப்ப இன்வெர்ஸ் ஒன் மைனஸ் ஒன்னுன்றது அடுக்குல இருக்கிறதா சரியான விடையா வரும். சரிங்களா? இது ஒரு பேசிக்கான ஒரு நியூமரிக்கல் ஃபார்ம் மெத்தடு. சரிங்களா? நோட் பண்ணிக்கலாம், கவனிக்கலாமா? If the temperature increase, the speed of sound dash. வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஒளியின் வேகம் டேஷ். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒளியின் வேகத்தை வேகம், ஒளியின் வேகம் இருக்கு இல்லையா, அதை மாற்றுறது எது? மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு ஈரப்பதம், இன்னொன்னு அழுத்தம், இன்னொன்னு வெப்பம். இத இதுல எதை எதை அதிகரிச்சா அதிகப்படியான ஃபார்முக்கு வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஈரப்பதத்தை அதிகரிச்சாலும் ஒளி இன்க்ரீஸ் ஆகும். அதே போல வெப்பத்தை அதிகரிச்சாலும் ஒளி இன்க்ரீஸ் ஆகும். ஆனா அழுத்தம் இருக்கு இல்லையா, இந்த அழுத்தத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டா, இப்ப நம்ம ஒரு கார்ல கூட இருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா எந்த ஒரு அதிகப்படியான காத்து எதுவுமே இருக்காதுன்னு நான் நாலு கிளாஸுமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நார்மலா ஓப்பன்ல இருக்கும்போது நம்ம மற்றவங்களை கூப்பிடுறதுக்கும் அதே கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டா நம்ம மற்றவங்களை கூப்பிடுறதுக்கும் கொஞ்சம் சவுண்டு கம்மியா இருக்கும். சில கார்ல கேட்காமையும் போயிடும். அதே போல தான் நம்மளுடைய டோரு வீட்டில் இருக்கிறதும் சேம் அதே தான். அதே அந்த இடத்துல என்ன ஆகுது? அழுத்தம், ப்ரெஷர். அப்போ அழுத்தத்தை அதிகரிச்சா சவுண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா அதனுடைய ஒலியின் வேகம் வந்து குறைஞ்சிடும். மற்ற ரெண்டு ஈரப்பதத்தையும் வெப்பத்தையும் அதிகரிச்சா கூடும். இப்ப இந்த பேசிக்கான கான்செப்ட் நமக்கு புரிஞ்சுது. இப்போ கேள்வியை நம்ம ஆராயலாம். வெப்பநிலை அதிகமாகும் போது ஒலியின் வேகம் அதிகம். அப்ப வெப்பநிலை அதிகமாகனா என்ன ஆகும்? அதிகமா இருக்கிறது எல்லாமே நான் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கேன். அப்போ ஒலியின் வேகமும் அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ ஒலியின் வேகம் கம்பல்சரி அதிகமாகும். அதாவது ஃபைனல் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம். என்ன final question? Calculate the wavelength of a sound wave that have frequency of two hundred hertz and its speed in a given medium is four hundred meter second inverse. இருநூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண் மற்றும் கொடுக்கப்பட்ட ஊடகத்தில் நானூறு மீட்டர் இன்வெர்ஸ் செகண்ட், சரிங்களா, மீட்டர் செகண்ட் இன்வெர்ஸ் வேகம் கொண்ட ஒரு ஒலி அலையின் ஒரு ஒலி அலையின் அலைநீளத்தை கணக்கெடுக்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதனுடைய வேகம் நானூறு மீட்டர் செகண்ட் இன்வெர்ஸ் கொடுத்துட்டாங்க. வேகம் கொண்ட ஒலி அதிர்வெண், சரிங்களா, அதனுடைய ஸ்பீடு கொடுத்துட்டாங்க, அதாவது வெலாசிட்டின்னு கூட நம்ம சொல்லலாம். அதை எடுத்து பார்க்கும் பொழுது அதனுடைய அதிர்வெண் கொடுத்துட்டாங்க, அதிர்வெண் கொடுத்துட்டாங்க இருநூறு ஹெர்ட்ஸ் அப்படின்றது. என்ன கேக்குறாங்க? ஒலி அலைநீளத்தை கணக்கிடு அப்படின்றாங்க. அப்ப ஒலி அலைநீளத்தை கணக்கிடணும், வேவ் லென்த்தை கணக்கிடணும். சரிங்களா? அப்ப வேவ் லென்த் அலைநீளம், அலைநீளம், அலைநெடுக்கம். அப்ப அலைநீளம் அப்படின்னாலே என்னது? அதனுடைய வேகம் பை அதிர்வெண். சரிங்களா? வேகம் பை அதிர்வெண். வேகம் எவ்வளோ சார் கொடுத்துருக்காங்க இங்க? வேகம் வந்து நானூறு மீட்டர் இன்வ மீட்டர் செகண்ட் இன்வெர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆமாங்களா? அதே போல இந்த இடத்துல அதிர்வெண் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? இருநூறு ஹெட்ஸ்ன்றத கொடுத்துருக்காங்க. ஆமாங்களா? கரெக்டா நம்ம போட்டிருக்கோமா? ஓகே. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ஜீரோக்கு zero cancel, two two sir four. சரிங்களா? அப்போ டூ மீட்டர். இப்போ ஆன்சர் என்ன வருது? Two metre. அப்போ டூ மீட்டர்ன்றது எங்க? ஆப்ஷன் டின்றதா சரியான விடையா நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த சம்மை போட்டு வச்சுங்க. இதே போல சில அந்த நியூமரிக்கல் வேல்யூவை மாத்தி கொடுக்கலாம். சரிங்களா? முடிஞ்சாச்சுங்களா? பாருங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த டாப் டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்குன்ற நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நன்றி.